அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளின் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்படும். ஆண்டருளிய அருமையை வியத்தலில் நாலாவது பாடலில் அச்சம் நீக்கிய ஆரியன் என்கோ, அம்பலத்து எம் பிரான் என்கோ, நிச்சலும் எனக்கே கிடைத்த வாழ்வு என்கோ, நீடும் என் நேயன் என்கோ, பிச்சனேர் கழித்த பிச்சனே என்கோ, பெரியரிற் பெரியன் என்கோ, இச்சகத்து அழியா பெருநலம் அளித்து இங்கு ஆண்டருளி நினையே என இப்பாடலை பதிவு செய்கிறார். இச்சகத்து அழியா பெருநலம் அளித்து இங்கு என்னை ஆண்டு அருளிய நினையே. அழியா பெருநலம், அதாவது பேரின்ப சித்தி பெருவாழ்வாகிய மரணமிலா பெருவாழ்வு ஒன்றுதான் மிகப்பெரிய நன்மை. இந்த நன்மையை அருட்பெருஞ்சோதிரைவர் அளித்தார். ஏனெனில் அருள் என்பது இறைவனின் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவை கொண்டு பலகாலம் தினசரி செயல்பட்டதால் அருட்பெருஞ்சோதி இறைவர் இந்த துன்பம் இல்லாத இயல், அருளியல், அருள்நெறி அதனுடைய பயனாகிய பேரின்ப சித்து பெருவாழ்வை வழங்கியதால் சர்க்குரு அவர்கள் அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் ஆண்டு கொண்டதும் இவருக்கு மரணமிலா பெருவாழ்வை பெற்றார். இந்த உலகத்திலே உள்ள நீங்களெல்லாம் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன், பொற்சபையில் சிற்சபை புகும் தருணம் இதுவே என உறுதிபட கூறுகிறார். அச்சம் நீக்கிய ஆரியன் என்கோ. அச்சம் என்பது பயம், மிகப்பெரிய பயம் மரண பயம். இந்த பயத்தை நீக்கி மரணமிலா பெருவாழ்வு அருட்பெருஞ்சோதி இறைவனால் மட்டும்தான் வழங்க முடியும், வேறு யாராலும் வழங்க முடியாது. அதனால்தான் உயர்ந்தவன் என்கின்றார். மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலாம் பாடலில் பாடும் புகழோய் நினையல்லால் துணை வேறில்லை பரவெளியில் எனவும் மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணாவது பாடலில் இந்த நோவை நீக்கி ஈவது மன்றிடை நடிப்போய் நின்னாலே ஆகும், மற்ற இறைவரால் ஆவது ஒன்றில்லை எனவும் ஐயாயிரத்தி இருபத்தைந்தாம் பாடலில் அப்பா நின்னை அன்றி எங்கும் அணைப்பார் இல்லையே, அந்தோ நின்னை அன்றி எங்கும் அருள்வார் இல்லையே, எப்பால் அவர்க்கும் நின்னை என்று இறைமை இல்லையே என உறுதிபட அந்நிலையை சர்க்குரு கூறி அந்த சர்க்குரு அந்த நிலையை பெற்றார். மேலும் இந்த அருட்பெருஞ்சோதி இறைவர் அருட்பெருவெளியில் அருட்பெரும் உலகத்து அருட்பெரும் தலத்து மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்தில் வீற்று அருள ஆட்சி புரிபவர் அருட்பெருஞ்சோதியர் மட்டுமே எனவும் உறுதிபட கூறுகிறார். அம்பலத்து எம்பிரான் என்கோ, எம் பிராணநாதா என்பார்கள் கணவரை முன்பு இந்த நாடகங்களிலெல்லாம் கூறுவார். எல்லாவற்றையும் தலைமை பொறுப்பில் இருந்து இன்பமாக வாழ இயக்குபவர். அதுபோல பேரம்பலத்தில் பரம ஆகாசத்தில் பெரும் ஜோதி அருளே வடிவாக என்றும் அனாதியாக உள்ளவர். அவரே சிற்றம்பலத்தில், அதாவது இயக்க சக்தியாகிய காற்று, இந்த காற்றும் அனாதி. இந்த காற்று செயல்பட்டால் செயல்பட்டு நாம் எல்லா உயிர்களையும் தம் உயிர் பாவித்து அதற்கு நாம் உதவி செய்ய செய்ய இந்த சிற்றம்பலமாகிய மனதை கடக்கலாம். பேரம்பலம் பேரம்பலம் என்பது மனம் கடந்த நிலையில் இந்த காற்று அறிவாகிய ஒளியுடன் கலக்க நாம் மேலும் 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 பிற உயிர்களின் துன்பத்தை நீக்க நீக்க இந்த ஆன்ம ஒளி அருள் ஒளியாக மாறும். அருள் வழியாக மாற மாறதான் அருளூரின் எல்லாம் ஆகும். இது உண்மை என்ற உண்மை புரியும். ஆக எல்லா உயிரிலும் ஆன்ம சிற்றென்னும் ஒளிவில் அருட்பெருஞ்சோதி பொதுநடம் புரிகின்றார். அதனால்தான் அம்பலத்து எம்பிரான் எனது இறைவன் என பாடுகிறார். நிச்சலும் கிட நிச்சலும் எனக்கு கிடைத்த வாழ்வு என்கோ, நிச்சயம் உறுதியாக எனக்கு கிடைத்த பேரின்ப வாழ்வை வழங்கியது எனது அருட்பெருஞ்சுதைவர். மேலும் தன் பொருள் அனைத்தையும் தன் சமூகத்தினில் என் பொருளாக்கிய என் தனி தந்தையே என்கின்றார். மேலும் நீடும் என் நேயன் என்கோ, நீடும் என்றால் ஊழிதோறு ஊழிதோறும் உளப்புறாது ஓங்கி வாழி என்று எனக்கு அருள் புரிந்தார். மேலும் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டாவது வரியில் நான் புரிவனையெல்லாம் தான் புரிந்து எனக்கு வான்பதம் அளித்த வாய்த்தனல் நட்பே என கூறுகிறார் சர்க்குரு. இவ்வாறெல்லாம் எனக்கு உதவிய நல்ல நண்பன் என் அருட்பெருஞ்சுதிரைவன் என்கின்றார். பிச்சனேர் கழித்த பிச்சன் என்கோ, பிச்சன் என்றால் பித்து பிடித்தது என்பார்கள். இவர் அருட்பெருஞ்சோதி அடைய வேண்டும் என்கின்ற ஒரே பித்து பிடித்திருந்தார். அதனால் எல்லா உயிரும் இன்பமாக வாழ இவர் ஒரு பித்து பிடித்து பாடுபட்டார். இவர் எண்ணம் நிறைவேறி பேரின்பம் அடைந்தார். எண்ணியபடியெல்லாம் ஏற்றுக என அந்நியன் கரத்தில் அமர்ந்த மாற்றுக்குறையாத புண் போன்றவர் அருட்பெருஞ்சோதிரைவர். அவர் எனக்கு உட்ட இட்ட வேலை உலகினில் உயிர்களுக்கு வரும் இடையூறெல்லாம் விலகனி அடைந்து விளக்குக மகிழ்க என்று கூறியுள்ளார். அதனையே நான் செய்து கொண்டு இவ்வுலகத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றேன். அப்படி என்னை எக்காலமும் வாழ வைத்த அருட்பெருஞ்சோதி இறைவர் என் இறைவன் என்று போற்றுகின்றார். பெரியரில் பெரியன் என்கோ. பரமாகாசத்தில் அருட்பெரும் ஜோதியாக பேரறிவுடன் என்றும் நிலைத்தவர், எல்லாம் ஆளவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் உடையவர், அனாதியாக உள்ளவர். இதனை நாலாயிரத்தி அறுநூற்றி இருபத்தெட்டாம் பாடலில் ஒருவரும் அண்டங்கள் அத்தனையும் அருள்வெளியில் ஊட செய்ய அவ்வெளியின் நடுநின்று நடனமிடும் ஒரு பெருங்கருணை அரசே என்பார். எல்லாவற்றையும் இயக்கக்கூடியவர் அருட்பெருஞ்சோதி இறைவர். அவருடைய தடையற்ற இயக்க நிலை தனிப்பெரும் கருணையாக உள்ளது. அவருடைய தடையற்ற இயக்க நிலையில் நின்று நாமும் பலகாலம் பல உயிர்களுக்கு நன்மை செய்ய செய்ய நமக்கும் எல்லாம் செயல்கூடும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ், கொல்லாவிரதம் குலையமலாம் ஓங்க, நல்லோர் நைத்த நலம் பெறுக, எல்லோரும் வாழ்க சென்று திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.